அன்பார்ந்த myv three உறுப்பினர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv த்ரீல என்ன தான் நடக்குது? கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலமாகவே நம்ம எல்லாரும் அமைதியாக இருந்துட்டோம். இன்னும் எவ்வளோ நாள் தான் அமைதியாக இருக்கிறது? எப்போ தான் வந்து நமக்கு கம்பெனி மறுபடியும் எப்பவும் போல் ஆரம்பிப்பாங்க? நம்ம எப்போ தான் ஒர்க் பண்ணுவோம்? எப்போ தான் நம்ம பணம்லாம் வரும்? நம்ம ஒர்க் பண்ண அமௌண்ட்லாம் எப்போ தான் வரும் அப்படின்னு என்னையும் சேர்த்து நிறைய பேர் பல குழப்பத்தில் இருக்கோம். அதுக்கான வீடியோ தான் இது. அதை பற்றி தான் பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை நான் தெளிவுபடுத்திக்கிறேன். நிறைய பேர் கேட்குறாங்க, எதுக்கு இதை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு. உண்மை என்னென்னா, ஒரு விஷயம், நம்ம myv three கம்பெனியோடைய கேஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ நம்ம myv three கம்பெனிக்குள்ளே வாங்க, ஜாயின் பண்ணுங்க அப்படின்லாம் யாரையுமே கூப்பிடலை. அதை முதல்ல தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, பார்க்குறவங்க புரிஞ்சுக்கோங்க. myv த்ரீக்குள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி யாரையுமே கூப்பிடலை. ஏற்கனவே myv த்ரீக்குள்ளே இருக்கிறவங்க என்ன நடந்துக்கிட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதை யாராவது சொன்னால் தானே தெரிய முடியும். சொல்லாமையே அவங்க எப்படி தெரிஞ்சுக்க முடியும்? அப்போ நம்ம அப்ளைனர்ஸ் நமக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க, ஒரு சில இடத்துக்கு போகிறோம், அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. எல்லாரும் வீடியோ போடுறதில்ல, ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் வீடியோ போடுறோம். அப்போ நமக்கு தெரிஞ்ச விஷயத்த வெளியில் சொல்லி வீடியோ போடுறதுல என்ன தப்பு இருக்குது? அப்போ நம்ம வந்து கன்ஃபார்மாக இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலை. இது நடக்க வாய்ப்பு இருக்குது, இப்படி சொல்லியிருக்காங்க, இப்படி நடக்க வாய்ப்பு இருக்குது, இப்படி தான் நம்ம சொல்கிறோமே தவிர நமக்கு கிடைச்ச நியூஸை மக்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சொல்லிகிட்டு இருக்கோம். நீங்கள் நினைக்கிறத பார்த்தா myv த்ரீக்குள்ளே இருக்கவங்க யாருமே எந்த நியூஸுமே தெரிஞ்சுக்கக்கூடாது, அப்படியே அமைதியாயிரணும்னு நினைக்கிறீங்களா? அப்படி யார் இருப்பாங்க? அவங்க ஜாயின் பண்ணியிருக்காங்க கம்பெனியில், என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். கம்பெனியில் ஜாயின் பண்ணியிருக்கோம். கம்பெனி வந்து ஒரு சிக்கலில் சிக்கியிருக்கு. அப்போ கம்பெனிக்கு என்ன நடக்குது, ஏது நடக்குது, நம்ம மீண்டு வருவோமா இல்லையா, எல்லாம் நாங்கள் தெரிஞ்சுக்க தான் வேணும். வீடியோ போட தான் செய்வோம், தெரிஞ்சுக்க தான் செய்வோம். இதில் என்ன இருக்குது? இதில் ஒரு விஷயமும் தப்பு கிடையாது. உதாரணத்துக்கு கோர்ட்டில் என்ன நடந்துச்சு அப்படின்னு எல்லாருக்கும் தெரியுமா? தெரிஞ்சவங்க நம்மக்கிட்ட சொன்னாங்கன்னா அதை ஒரு வீடியோவாக போடுவோம். அப்போ எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்களே, கோர்ட்டில் இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி உண்மையை தெரிஞ்சுக்கிட்டுமே. உண்மையை தானே சொல்ல போகிறோம். நம்ம பொய்யை பேசி வீடியோ போட போகிறதில்ல. நடக்கிறது என்ன, கோர்ட்டில் என்ன நடக்குது, என்ன பண்ணிகிட்டு இருக்காங்க, இதை தான் நம்ம சொல்ல போகிறோம். அப்போ அதை சொல்கிறதுக்கு வீடியோ போடுறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. இப்போ என்னென்னா, எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ்க்கு பெயில் கிடச்சாச்சு அப்படிங்கிற விஷயம் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறைய பேர் வீடியோ போட்டு அதை சொல்லிட்டாங்க. இப்போ எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ்க்கு பெயில் கிடைச்சதுக்கப்புறமும் ஏன் அமைதியாக இருக்காங்க அப்படிங்கிற ஒரு குழப்பம். இன்னொன்று, இதை பயன்படுத்திக்கிட்டு இந்த பெயில் கிடைச்சாச்சா அடுத்து இதை பண்ண போகிறாங்க, உங்களுக்கு இப்படி பண்ணிடுவாங்க, உங்கள் பணத்தெல்லாம் இப்படி தான் கொடுக்க போகிறாங்க, இதெல்லாம் வந்து வாய்ப்பு இல்லை அப்படின்லாம் வந்து நிறையா, அதை ஏன் நான் தெளிவாக சொல்லலைன்னா அது உங்களை குழப்பத்தை ஏற்படுத்துங்கிறதுக்காக இப்படி சொல்கிறேன். நிறைய ரூமர்ஸ் கிளம்பி நிறைய பேர் அதை ஒரு வீடியோவாக போட்டுக்கிட்டு அப்படிலாம் பண்ணிகிட்ருக்காங்க. அப் அதெல்லாம் வந்து உண்மை உண்மை கிடையாது. உண்மை என்னென்னா, அடுத்து அவங்க பண்ண போகிறது ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ண போகிறாங்க. இப்போ பெயில் கிடச்சாச்சு, அடுத்து நம்மளுடைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் திரும்பி வாங்கணும். ப்ராப்பர்ட்டிங்கிறது கம்பெனி சைடில் இருக்க எல்லாத்தையுமே வந்து நம்ம திரும்பி வாங்கணும். அப்போ ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணணும். அதை அப்ளை பண்ணி வாங்கியிருக்க வேண்டியதானே, அதுக்கு ஏன் இழுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, எழுபத்தி ஒரு டைரக்டர்ஸ்க்கும் பெயில் கிடச்சதுலேருந்தே லீவு வந்துருச்சு. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், பொங்கல் லீவு வந்துருச்சு. கிட்டத்தட்ட பத்து நாளைக்கு கோர்ட்லாம் இருக்காது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய நேரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நம்மளுடைய நேரம் நல்ல நேரமாக மாறி போச்சு. எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இந்த லீவுக்கு முன்னாடியே மாண்புமிகு ஜட்ஜ் அவர்கள் பெயில் கொடுத்துட்டாரு. அது நல்ல நேரம் தானே நமக்கு. அவர் மட்டும் கொஞ்சம் மனசு மாதிரி இல்லை, நான் பொங்கல் கழித்து நான் ஜாமீன் கொடுக்குறேன், அப்போ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி வச்சுருந்தாருன்னா நம்ம பெரிய குழப்பத்தோடவே உட்காந்துருப்போம். இந்த பொங்கலை கூட நம்ம ஒழுங்காக கொண்டாடி இருக்க முடியாது. அப்படி இருக்கும்போது நமக்கு நல்லது தான் நடந்திருக்கு. டைரக்டர்ஸ்க்கு பெயில் கிடச்சாச்சு. இப்போ கொஞ்சம் லீவ் விட்ருக்காங்க. அடுத்து அவங்க லீவு முடிஞ்சு கோர்ட் ஓப்பன் பண்ணோடனே ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி அப்ளை பண்ணிவிடுவாங்க. அப்ளை பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நாள்லாம் இதை இழுக்க மாட்டாங்க. ஏன்னா இது எல்லாருடைய பொழப்பு. உண்மையை சொல்லப்போனால் இது வந்து ஒரு வேலை பொழப்பு, சரிங்களா? அதனால் ரொம்ப நாள் இழுத்துக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி போட்டு கொஞ்ச நாளுக்குள்ளாகவே ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கிடைக்க தான் அதிக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹானரபுள் ஜட்ஜோடைய வாயிலிருந்தே இது வந்து பட்சாக்லாம் கிடையாது, டெபாசிட் ஸ்கீமும் கிடையாது, பர்ச்சேஸ் தான் பண்ணியிருக்காங்க, பர்ச்சேஸ்க்கு அவங்க ஒரு ஆஃபர் தானே கொடுத்துருக்காங்கங்கிற மாதிரியான ஜட்ஜு கேட்டதாக வீடியோக்கள் வந்துச்சு. அப்படி இருக்கிறப்ப ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக சீக்கிரமாகவே கிடச்சிரும். ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி கிடைச்சதுக்கு அப்புறமா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆப்பை கூகுள் ப்ளே ஸ்டோரில் ரீலா ரீலான்ச்சுன்னு சொல்லக்கூடாது, ஆப்பை கூகுள் ப்ளே ஸ்டோரில் மறுபடியும் கொண்டு வருவாங்க. ஏற்கனவே வந்து ஒரு சின்ன காரணத்துக்காக, அதாவது கேஸ் நடக்கிற காரணத்துக்காக ஒரு சஸ்பெண்டில் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, மறுபடியும் ப்ளே ஸ்டோரில் கொண்டு வந்துடுவாங்க. ப்ளே ஸ்டோரில் கொண்டு வந்ததுக்கப்புறம் நம்ம எதை பற்றி யோசிக்க தேவையில்ல, நம்ம ஐடியை லாகின் பண்ணி உள்ளே போகிறோம்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தான் நமக்கான பணம் எப்படி கொடுப்பாங்க, எந்த வகையில் கொடுப்பாங்க அப்படிங்கிறத கம்பெனியே சொல்ல போகுது. இதை ஏன் அடுத்தவங்க சொல்லி நம்ம கேட்டுக்கிட்டு, கம்பெனியே சொல்ல போகுது. நம்ம அந்த ஆப்குள்ளே போன உடனே உங்களுக்கு இப்படி பணத்தை வழங்க போகிறோம், இப்படி தரப்போகிறோம், இந்த வகையில் பிரித்து தரப்போகிறோம் அப்படிங்கிறத எல்லாமே சொல்ல போகுது. அப்படி இருக்கும்போது நம்ம பயந்துக்கிட்டு இப்படி தான் தரப்போகிறாங்க, இதை இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க, சில பேர் ரீபர்ச்சேஸ் பண்ண சொல்லுவாங்க அப்படின்லாம் வந்து ரூமரை கிளப்பிட்டு இருக்காங்க. அதெல்லாம் வந்து உண்மையே கிடையாது. ஆப்பில் ஆப் மறுபடியும் ஓப்பன் பண்ண உடனே அதுக்கான பதில் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ நம்ம எம்டியோட வீடியோக்காகலாம் வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. ஏன்னா வந்து எம்டி வீடியோவில் வந்து சொல்லுவார் சொல்லுவார் அப்படின்லாம் வெயிட் பண்ண தேவையில்ல. அவங்க ஆப் லான்ச் பண்ணுறதுல பிஸியாக இருப்பாங்கன்னு தான் எனக்கு தெரியுது. அப்படி இருக்கப்ப ஆப்பை வந்து மறுபடியும் ஓப்பன் பண்ணிட்டாங்கனாலே இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துவிட்டதாகத்தான் ஒரு அர்த்தமாக நம்ம எடுத்துக்கணும். அதனால் யாரும் வந்து அதை நினச்சி நினச்சி குழம்பிட்டு இருக்காமல், இவ்வளவு நாளாக இழுக்கடித்த கேஸு இப்போ தான் நம்ம கைக்கு கொஞ்சம் வந்திருக்கு, நல்லது நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம மாண்புமிகு ஜட்ஜ் அவர்கள் வாயிலிருந்தே நம்ம கம்பெனி வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொன்னார் அவர். அப்படி இருக்கும்போது அவர் சொல்லிவிட்டு உடனே கேஸெல்லாம் முடிச்சு வைக்க முடியாது, விசாரணை பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளுக்கு தேவையானது நம்ம ஒர்க் பண்ணணும், நம்ம சேல்ரி வாங்கணும். அதுக்கான விஷயங்களை வேக வேகமாக கம்பெனி பண்ணிட்டு தான் இருப்பாங்க. எல்லாருக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. நான்லாம் படாத கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன். என்னை விட அதிக கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க, என்னை விட குறைவாக கஷ்டப்படுறவங்களும் இருப்பாங்க. நம்ம கம்பெனியில் இருந்தோம், நம்ம கம்பெனி ஒரு ப்ராப்ளத்தினால இப்போ பிரச்சனையில் இருக்குது. அதுலேருந்து மீண்டு வர வரைக்கும் நம்ம சமாளித்து தான் ஆகணும். நான் சமாளித்து தான் ஆகணும், நான் சமாளிச்சிட்ருக்கேன். எல்லாரையும் சமாளிச்சுக்குங்க, யாரும் கேஸ் கொடுக்காதீங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல. நடக்கிறத விஷயத்த வெளியில் சொல்லிகிட்ருக்கேன், அவ்வளோதான். இதுதான் நடந்துகிட்ருக்கு, அடுத்து இது நடக்க போகும் அப்படின்னு. அவங்கவுங்க மனசுக்கு அவங்கவுங்க மைண்டுக்கு அவங்கவுங்க தான் ராஜா. அதனால் நீங்கள் உங்கள் விருப்பப்படி என்ன முடிவெடுக்கணுமோ எடுங்க. ஆனால் உண்மையாகவே கம்பெனியில் நடக்கிறது இதுதான். எனக்கு தெரிஞ்சு கம்பெனி கூடிய விரைவில் வந்துடுவாங்க, நமக்கான பேமெண்ட்டை கொடுப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம கமெண்ட்டில் பேசுவோம். நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நிறைய கமெண்டர்ஸ் வந்து இதை தவறாக வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்படியே ஆஹா ஒரு மாதிரி கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களாம் என்னத்தை புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னே எனக்கு தெரியலை. அதுக்குன்னு ஒரு குரூப்பு சுற்றிட்டு இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த குரூப் வந்து பார்த்திங்கன்னா சம்மந்தம் சம்மந்தம் இல்லாமல் கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்க ஒரு கம்பெனிக்குள்ளே இருந்தாங்கன்னா அவங்க அந்த கம்பெனி பிரச்சனையில் சிக்கியிருந்ததுன்னா இப்படி தான் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருப்பாங்களான்னு தெரியலை. அந்த கம்பெனியில் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்காமல் அப்படியே ஊற்றி மூடிட்டு போய் உக்காந்துக்குவாங்களா அப்படின்னு தெரியல. நம்ம கம்பெனிக்குள்ளே இருக்கோம், நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். அடுத்தவங்க சொல்கிறத கேட்கணும்னு அவசியம் கிடையாது. நன்றி நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.